வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். தனஞ்சயனின் கண்கள் சாருலதாவை தேட ஆரம்பித்தன. அவள் அதை எதிர்பார்த்தோள் போல் புன்னகை பூத்த முகத்துடன் அவன் முன் பிரசன்னமாக ஆரம்பித்தாள். அவர்கள் பேசினார்கள். முதலில் சாதாரணமாய் பேசினார்கள். ஒருவர் குடும்பத்தை பற்றி மற்றொருவர் விசாரித்துக் கொண்டார்கள். நான் கிராமத்துக்காரன், அதுதான் எனக்கு தெரியுமே. ஏன் என் முகத்துல நான் காட்டான்னு எழுதி ஒட்டி இருக்குதா? போதுமே, வாய்க்கு வாய் நான் கிராமத்துக்காரன் நான் கிராமத்துக்காரன்னு அள்ளி வீசியது யாரு? நீங்க தானே. ஆமா, தெரியாம தான் கேக்குறேன். நீ தெரிந்து கொண்டே கேள்வி கேட்கிற ஆளாச்சே என்றான் தனா. இப்போது என்னை பேசவிட போகிறீங்களா இல்லையா? எப்போதும் நீ அதைத்தானே செய்து கொண்டிருக்கிறாய். இவ்வளவு பேசிக்கிறாயே, உனக்கு வாய் வலிக்காதா என்றான் தனா.
என்னை பற்றி ரொம்ப தான் அக்கறை உங்களுக்கு என்றாள் சாரு. இருக்கக்கூடாதா? அதை விட நீ தெரியாமல் எதையோ கேட்டாயே, அது என்ன என்றான் தனா. கிராமத்துக்காரங்க எல்லாம் காட்டான் என்று யார் சொன்னது? நீ நகரத்தில் பிறந்து வளர்ந்த பெண்ணாச்சே, இப்படித்தான் நினைத்து வைப்பாய் என்ற யூகம்தான். உங்க யூகத்தை தூக்கி உடப்புல போடுங்க. போட்டுவிட்டால் போச்சு. அப்பா என்ன செய்கிறார் என்றான். யாருடைய அப்பா? உன்னுடைய அப்பா தான். இங்கே என் முன்னால உட்கார்ந்து என் உயிரை எடுத்து கொண்டிருக்கிறது யாரு? நீதானே. உன்னுடைய அப்பாவை பற்றி கேட்காமல் யாருடைய அப்பாவை பற்றி நான் கேட்பேன் என்றான் தனா. நீங்கள் வேறு யாருடைய அப்பாவை பற்றி கேட்டாலும் கேட்பீங்க, உங்களை புரிஞ்சுக்கவே முடியாது. என்னுடைய அப்பா பேங்க் மேனேஜர், அம்மா ஸ்டேட் கவர்மெண்ட்ல வேலை பார்க்குறாங்க. கூட பிறந்தவங்க ஒரே அண்ணன், காலேஜ் லெக்சரர், கல்யாணமாகிவிட்டது. அண்ணி LICயில் வேலை பார்க்குறாங்க. அவங்களுக்கு ஒரு குட்டி பெண் இருக்கிறாள், பெயர் ஆர்த்தி என்றாள் சாரு. ஆக உன் குடும்பமே மெத்த படித்த மேதாவி குடும்பம்னு சொல்லு. படித்தவங்க அவ்வளவுதான். பட்டம் வாங்கினவங்க தான் மேதாவி, படிப்பறிவு இல்லாதவங்க எல்லாம் முட்டாள்னு யார் சொன்னது? காமராஜர் எந்த காலேஜில் படிச்சார் என்றாள் சாரு. தனஞ்சயன் புருவங்களை உயர்த்தி அவளது பேச்சை ரசித்தான். அவள் விளையாட்டாய் தன் கையில் இருந்த பேனாவில் அவன் புறங்கையில் ஒரு தட்டு தட்ட சிரித்து கொண்டான். ஏன் சிரிக்கிறீங்க? இல்ல, நீ 21ஆம் நூற்றாண்டில் இருந்தாலும் அந்த காலத்துல காதல் பண்ணுவது போலவே காதல் பண்ணுகிறாயே, அதை நினைத்துதான் சிரிப்பு வந்தது. எதை சொல்றீங்க? அந்த காலத்து சினிமாக்களை நீ பார்த்ததில்லை போல. அதில் கதாநாயகன் ஒரு பூவை கிள்ளி அதன் காம்பினால் கதாநாயகின் மேல் லேசாக தட்டுவான். கதாநாயகி உடனே வெக்கப்பட்டு கொண்டு மரத்திற்கு பின்னால் போய் ஒளிந்து கொள்வாள். தான் பேனாவில் அவனது புறங்கையை தட்டியதை அவன் குறிப்பிடுகிறான் என்று புரிந்து கொண்ட சாருலதா முகம் சிவந்தாள். அவன் முகத்தை பார்க்க அவளால் முடியவில்லை. பார்வையை தாழ்த்தி கொண்டு விரல் நகத்தால் மேஜையில் கீறி கொண்டிருந்தாள். எதையாவது பேச வேண்டும் என்பதற்காக அப்புறம் சொல்லுங்க என்று கேட்டு வைத்தாள். அப்புறம் என்ன, ஹீரோவும் ஹீரோயினும் மரத்தை சுற்றி வந்து ஒருத்தரை ஒருத்தர் தொட்டுக்கொள்ளாமல் கவனமாய் நாலடி தள்ளி நின்று டூயட் பாடுவாங்க.
தனஞ்சயன் சிரிக்காமல் இதை கூற சாருலதா பொங்கி சிரித்தாள். ஒரு வழியாய் சிரித்து முடித்து அவனை பார்த்தவளின் கண்களில் காதல் பொங்கி வழிந்தது. தனஞ்சயனின் நினைவில் ஒரு திரைப்பட பாடல் வந்தது.
பார்த்த முதல் நாளே உன்னை பார்த்த முதல் நாளே, காட்சி பிழை போலே உணர்ந்தேன், காட்சி பிழை போலே, ஓரலையாய் வந்து என்னை அடித்தாய், கடலாய் மாறி பெண் என இழுத்தாய், என் கனாவில் கூட உன்முகம் உன்முகம் என்றும் மறையாதே.
அதை பாடும் கதாநாயகியின் கண்களில் பொங்கி வழிந்த காதலை அப்படியே சாருலதா பிரதிபலித்தாள். அவள் முகத்தில் நாணம் கலந்த பரவசம் இருந்தது. அவனது அருகாமையில் மட்டுமே அவளது முகத்தில் உதிக்கும் பரவசம் அது. அந்த பாடலில் கதாநாயகன் நாயகியை பார்த்து பதிலுக்கு பாடும் பாடல் வரிகளை மெல்லிய குரலில் தனஞ்சயன் பாடினான்.
காட்டி கொடுக்கிறதே கண்கள் காட்டி கொடுக்கிறதே, காதல் வழிகிறதே கண்ணில் காதல் வழிகிறதே, உன் அழாதி அன்பினில் நனைந்த பின் நனைந்த பின் நானும் மழையானே.
சாருலதாவின் இமையோரங்களில் நீர்முத்துக்கள் உதித்தன. அவள் இமைகளை கொட்டி அவை சிதறாமல் தடுத்தாள். அவளது காதலை அவன் ஏற்றுக்கொண்டதை உணர்ந்த அவளது மனம் நெகிழ்ந்தது. அந்த நொடியில் அவனது காலடியில் சரிந்து அமர்ந்து அவன் மடியினில் தலை சாய்க்க அவள் மனம் துடித்தாள். அவளது துடிப்பை அறிந்து கொண்டவனாய் தனஞ்சயம் கரநீட்டி தன் கரத்தினுள் அவளது கரத்தை இறுக்கி பிடித்து அவள் விரல்களை பற்றி கொண்டான். இப்போது தாங்க மாட்டாதவளாய் சாருலதா விசும்பி விட்டாள். ஏய் முட்டாள், இது ஆபீஸ் என்றான் தனா. புத்திசாலி என்று பெயரெடுத்தவள் அவன் முட்டாளாக்கிய போது முழு நிலவாய் மலர்ந்து சிரித்தாள். தெரியும். தெரிந்து கொண்டே ஏன் அழுகிறாய்? முதலில் கண்ணத்தொட. உன்னை போய் எல்லாரும் புத்திசாலின்னு புகழ்ந்து பேசுறாங்களே. சாரி, கொஞ்சம் எமோஷனல் ஆகிவிட்டேன் என்றாள் சாரு. கொஞ்சம்தான் எமோஷனல் ஆனாயா? நீ விட்ட கண்ணீர்ல நான் அம்பேல் ஆகிவிட்டேன். இதுவா கொஞ்சம்? இன்னும் நீ நிறைய எமோஷனல் ஆனால் என் கதி என்ன ஆவது என்றான். ஒன்றும் ஆகாது, உங்களுக்கு என்ன, நீங்கள் ராஜா. அவள் அவனை பெருமையுடன் பார்த்து சொன்னாள். இப்படி கொண்டாடும் அளவிற்கு அவள் தன்னிடம் எதை கண்டாள் என தனஞ்சயனுக்கு புரியத்தான் இல்லை. ஆனால் அவள் தன்னிடம் கொண்டிருந்த கரை காணாத காதலை அவன் நன்கு புரிந்து வைத்திருந்தான். உங்களை பற்றி சொல்லுங்கள் தனா என்றாள் சாரு. நான் தனஞ்சயன், நேற்று வரை சுதந்திரமாய் வாழ்ந்தவன். ஏன் இன்றைக்கு என்ன வந்து விட்டது?
நீதான் பூவிலங்கை பூட்டி விட்டாயே. அதனால் ஒன்றும் உங்கள் சுதந்திரம் பறிபோய் விடாது. உங்கள் குடும்பத்தை பற்றி சொல்லுங்கள்.
அப்பா விவசாயி, அம்மா இல்லத்தரசி, ஒரே ஒரு தங்கை. தாலுகா ஆபீஸ்ல கிளர்க் ஒருவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம். அவர் தாலுகா ஆபீஸ்ல வேலை பார்க்குறாரு. என் தங்கைக்கு ஏதாவது ஒரு காரணத்தை வைத்து எங்களிடம் மொய் வசூலிப்பதுதான் வேலை. மொய்யா? அப்படியென்றால் இது கூட தெரியாதா? தாய் வீட்டுல வாங்குற சீர்வரிசை பத்தாதுன்னு வருஷம் வருஷம் எதையாவது ஒரு சாக்க சொல்லி தாய் மாமா மொய்யின்னு மொத்த பணமாய் பிறந்த வீட்டை போட வைப்பதுதான் மொய். தங்கைக்கு சீர் செய்ய அழுக்கலாமா என்றாள். அடேங்கப்பா, என் தங்கைக்கேற்ற அண்ணிதான். வா, வந்து என் குடும்ப ஜோதியில ஐக்கியமாகி உன் சம்பள பணத்தை எல்லாம் என் தங்கைக்கு மொய்யெழுது என்றான் தனா. சாருலதாவிற்கு அப்போதே தனஞ்சயனின் கையை பிடித்து அவன் வீட்டிற்கு போய்விட வேண்டும் என்ற துடிப்பு வந்தது. அவளது துடிப்பினை உணர்ந்தவன் போல் அவன் மௌனச் சிரிப்புடன் அவளை பார்த்தான். உங்க அம்மா கோபப்படுவாங்களா? கோபம்னா என்ன விலைன்னு கேட்பாங்க என்றான். அப்பா அத முதல்ல கேளு. அவர் வெட்டறிவாலும் வேல்கம்புமா மீசிய முறுக்கி விட்டுதான் அலையிற ஆளு, ஊர் பஞ்சாயத்து தலைவர் என்றான். ஓ, பிரசிடென்டா? அது வேற ஒருத்தர். என் அப்பா பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட்லாம் கிடையாது. பின்ன அப்போ பஞ்சாயத்து தலைவர்னு சொன்னீங்க? அது அப்படித்தாம்மா, கிராமத்து பக்கத்துல வம்சாவளியா ஒரு குடும்பத்து ஆட்கள் தான் பஞ்சாயத்து பண்ணி சச்சரவை தீர்த்து வைப்பாங்க. அப்படி என் தாத்தாவுக்கு அப்புறம் பஞ்சாயத்து தலைவராய் வந்தவர் தான் எங்க அப்பா என்றான் தனா. இன்ட்ரெஸ்டிங். தான் எதை சொன்னாலும் இவள் இந்த வார்த்தையை தான் சுவாரஸ்யமாய் சொல்லிக்கொண்டு தன் வாய் பார்ப்பவள் என்று புரிந்து வைத்திருந்த தனஞ்சயனுக்கு அப்போது அவளிடம் பரிவுதான் வந்தது. நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. நன்றி.